திருமாலின் பத்து அவதாரங்களும் அவற்றின் சிறப்புகளும். மச்சாவதாரம். ஒன்று. மச்சாவதாரம். சோமுகாசுரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளிந்து கொண்டபோது திருமால் பெரிய சுறா மீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். கூர்மாவதாரம். இரண்டு. கூர்மாவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்த மந்திரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை கூர்மம் அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார். வராக அவதாரம். மூன்று. வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரமெடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். நரசிம்ம அவதாரம். நான்கு. நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்து பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். வாமன அவதாரம். ஐந்து. வாமன அவதாரம். மலை நாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனை குள்ள அந்தணன் வாமனன் வடிவெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். பரசுராம அவதாரம். ஆறு. பரசுராம அவதாரம். ஜமதக்னி என்ற முனிவரின் மகனாய் பிறந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர் வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். ராம அவதாரம். ஏழு. ராமாவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்தவும் பெற்றவர் சொல் கேட்டு நடக்கவும் அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேரறுக்கவும் சிவ பக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் ராமாவதாரம். பலராம அவதாரம். எட்டு. பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் முன்பு அவரது சயனமான ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்ததாகவும் திருமால் அதனை கவுரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்கச் செய்தார் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. கிருஷ்ண அவதாரம். ஒன்பது. கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குரு கஷேத்திர யுத்தத்திற்கு காரண பூதராய் அழித்தல் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகிறது. கல்கி அவதாரம். கலியுகத்தின் இறுதியில் கல்கி அவதாரத்தில் திருமால் அவதரித்து கலியை அழிப்பார்.